அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் 40வது அதிகாரமாக உள்ள கல்வி என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 393வது திருக்குறளை காணப்போகின்றோம். கல்வி என்பதற்கு கல்வியின் சிறப்புகள் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது வான்புகழ் வள்ளுவன் எழுதிய 393வது திருக்குறளுக்கு செல்வோம். கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். கற்றவர்களுக்கு மட்டுமே முகத்தில் இரண்டு கண்கள் இருப்பதாக கருதப்படுவர். கல்லாதவர்களுக்கு முகத்தில் கண்கள் இருந்தாலும் அதனை கண்கள் என்று சொல்லாமல் புண்கள் என்றே சொல்லப்படுவார்கள். மீண்டும் பொருள்: கற்றவர்களுக்கு மட்டுமே முகத்தில் இரண்டு கண்கள் இருப்பதாக கருதப்படுவர். கல்லாதவர்களுக்கு முகத்தில் கண்கள் இருந்தாலும் அதனை புண்கள் என்றே மக்கள் உரைப்பர். ஆம் தோழர்களே, நாமும் கல்வி கற்று வாழ்வில் சிறப்படைவோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி.